Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களை பிடித்திருப்பது மனித கரம் அல்ல, தேவகரம். ஆதார வசனம் ஏசாயா 41:13. உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலதுகையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். கர்த்தரின் கரத்தில் இருப்பவர்களே, கர்த்தர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை என்றுதான் சொல்லியிருக்கிறார். நீங்கள் விழுந்தாலும் எழுந்தாலும் நடந்தாலும் ஓடினாலும் அவருடைய கரத்தில் இருக்கிறீர்கள். 24/7 அவர் உங்களுடனே இருக்கிறார். இதை நீங்கள் உணர்ந்தாலும் உணராவிட்டாலும் இருக்கிறார் உங்களுடனே. அவரது பிரசன்னம் உங்களது உணர்வை சார்ந்ததல்ல, உங்கள் விசுவாசத்தை சார்ந்தது. நீங்கள் அவரை அறிகிற அறிவையும் புரிந்து கொள்ளுதலையும் பொறுத்தது. யோபு சொல்வதை கேளுங்கள். இதோ நான் முன்னாக போனாலும் அவர் இல்லை, பின்னாக போனாலும் அவரை காணேன். இடதுபுறத்தில் அவர் கிரியை செய்தும் அவரை காணேன், வலதுபுறத்திலும் நான் அவரை காணாதபடிக்கு ஒளிந்திருக்கிறார். ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார். அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். யோபு 23:8, 9, 10. கேட்டீர்களா? கர்த்தர் ஒரு தரம் விளம்பினார், இருதரம் கேட்டிருக்கிறேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். அவர் ஒரே தரம் தான் சொல்லுவார். அந்த எக்கோ நம் காதில் ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். அவர் நம்முடனே இருந்தாலும் புயலும் காற்றும் பெருவெள்ளம் வந்து மோதத்தான் செய்யும். வரட்டும், மோதட்டும், அவரை தாண்டித்தான் உங்களை தொட முடியும், என்னை தொட முடியும் என்ற நிச்சயத்தில் நீங்கள் இருந்தால், நான் அவரது கண்மணி என்ற நிச்சயத்தில் நீங்கள் இருந்தால், அவர் என்னை சுற்றி அக்கினி வேலி அடைத்துள்ளார் என்று விசுவாசத்தை நீங்கள் உறுதியாயிருந்தால் எல்லாம் வரும். வந்த அதே வேகத்தை திரும்பி போகும், துரத்துவார் இல்லாமல் ஓடி போகும். இது சத்தியம். அசையாமல் கர்த்தருக்குள் நிலைத்திருப்பீர்கள். அவனுடைய அஸ்திவாரம் இயேசுவின் மேல் கட்டப்பட்டுள்ளது. உங்களுடைய அஸ்திவாரம் பணத்தில் அல்ல, புகழில் அல்ல, வாங்கின டிகிரியில் படிப்பில் அல்ல, ஆள்பலத்தில் அல்ல, எனக்கு வேதம் வசனம் அத்துபடி என்ற ஞானத்தில் அல்ல. Very simple. ஜீவனுள்ள தேவனுடைய கரத்தில், உன்னதமானுடைய மறைவில், சர்வ வல்லருடைய நிழலில் தங்கியிருக்கிறேன் என்ற நிச்சயம் இருந்தால் போதும். இந்த நிச்சயத்தில் உறுதியாயிருந்து எல்லா முட்கள், கல், அழுகையின் பள்ளத்தாக்கு, அனாதையாய் உணர்ந்த நேரம், இவற்றையெல்லாம் கடந்து வந்து வெற்றி கொடி ஏற்றி யாரும் அருகில் வந்து தொட முடியாத எட்டாத உயரத்தில் அமர்த்தப்பட்டவர்கள் யோபு, யோசேப்பு, தாவீது மற்றும் பல பரிசுத்தவான்கள். நிகழ்காலத்தில் வாழும் ஒப்பற்ற சாட்சி நீங்களும் ஒருவராய் இருப்பீர்கள். எஸ் எஸ், அப்படியே எனக்கு நடக்கும் என்று இந்நேரம் நீங்கள் உரத்த குரலில் குஷியாக கத்தி இருக்க வேண்டும். இதோ நான் சொல்லுகிறேன், எனக்கு அப்படியே நடக்கும். சரி, இருக்கட்டும்.
எந்நேரம் நம்மை விட்டு விலகாத தேவன் திடீரென்று நம் வலது கையை பிடித்து நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று ஏன் சொல்ல வேண்டும்? இக்கட்டான சூழ்நிலை, யாராவது எனக்கு சப்போர்ட்டிவாக வரமாட்டார்களா? எதிரியோடு கூட வழக்காட எதிர்த்து நிற்க எனக்கு பலன் இல்லையே, எனக்கு உணரும் காலங்கள் எல்லாருடைய வாழ்விலும் வரத்தான் செய்கின்றன. இப்படிப்பட்ட காலங்கள் எல்லாருடைய வாழ்வில் வரும். எவ்வளவு விசுவாச வீராங்கனையாக இருந்தாலும் ஒரு நொடி பொழுது சரிந்து விழத்தான் செய்யும். இப்படி ஒரு நிலை வருவதற்கு முன்னே வந்தால் பயப்படாதே, நான் உன் வலக்கரத்தை பிடித்து உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்கிறார். ஏன் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொன்னால் போதாதா? ஏன் வலக்கரத்தை பிடிக்க வேண்டும்? அனந்த ஞானம் கொண்டவர், சகலத்தை அறிவார். எப்பொழுது நான் துவண்டு விழுந்து கிடக்கும் போது வார்த்தையோடு, அந்த வார்த்தை மட்டும் போதாது, ஒரு ஸ்பரிசம், ஒரு தொடுதல் இருக்கும்போது செத்துப்போன ஆத்துமா கூட உயிர்ப்பிக்கப்படுகிறது. இந்த ஸ்பரிசம் எல்லா மனிதருக்கும் தேவைப்படுகிறது. ஒரு மனிதனின் ஸ்பரிசம், தொடுதல், ஆறுதல் நமக்கு பலன் கிடைக்கிறது என்றால் சகலத்தையும் படைத்து உண்டாக்கின அந்த சகலவிதமான ஆறுதலின் தேவனுடைய தொடுதல் எத்தனை வல்லமையை கொண்டு வரும் யோசித்து பாருங்கள். இக்கட்டான நேரம், இழப்பை இழந்து போயிருக்கும் சமயம், ஒன்றும் செய்ய முடியாத சூழ்நிலை, இருட்டான சூழ்நிலையில் நாம் ஒருவரிடம் போய் விசாரிக்கப் போகிறோம். அவரிடம் சும்மா நாம் என்று அவர் சொல்வதையெல்லாம் கேட்கிறோம், அமைதியாக கேட்கிறோம். நம்முடைய வலக்கரத்தினால் முதுகை தட்டி கொடுக்கிறோம், அவர்கள் கரத்தை பிடிக்கிறோம். பயப்படாதீர்கள், நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள் என்று சொல்கிறோம் அல்லவா? அதுதான் ஆறுதல். அதனால தான் எல்லாரும் இழப்பு வீட்டுக்கு அத்தனை பேரும் போகிறார்கள். சந்தோஷம் திருமண வீட்டுக்கு போகாவிட்டாலும் இழப்பு வீட்டுக்கு போக வேண்டும். இயேசு ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஆனால் அவர் ஏராளமானவர் தொட்டு சுகப்படுத்தினார். அவர் தொட்ட யாவரும் சுகமானார்கள். ஏன் கைப்பிடித்து சொல்கிறார்? ஏன் உன்னோடு இருக்கிறேன்? எவ்வளவு பெரிய சவாலாக நீ சந்திக்கலாம். புலியோ சிங்கமோ கரடியோ கோழியாத்தோ பார்வோன் சேனை போல துரத்தி கொண்டு வந்தாலும் அஞ்சாதே, அவைகளெல்லாம் வரத்தான் செய்யும். நான் உன்னை முன்னால் நிறுத்துவேன், பயப்படாதீர்கள், நான் இருக்கிறேன். உன் வலக்கரத்தை பிடித்திருக்க, அது யாருக்கும் தெரியாது, அவனுக்கும் தெரியாது, உனக்கும் தெரியாது. பயப்படாதே, என் நாமத்தை சொல், என் ரத்தத்தின் மகிமையை பேசு, என் வார்த்தையை உயரத்தில் தூக்கி பிடி. எதிரி என் முன்னால் நிற்க முடியாது. ஏனென்றால் அவன் உன்னை பார்க்கவில்லை, என்னைத்தான் பார்க்க அவனால் முடியாது. பேச வாயை திறக்க முடியாது. அவன் என்னை காண முடியாது, ஆனால் அவனால் ஒன்றும் செய்ய முடியாது. யோசபாத் 2ஆம் நாளாகமம் 20ஆம் அதிகாரத்தில் வெற்றி பெற்றான். படித்து பாருங்கள். பார்வோன் சேனை நடுக்கடலில் அமிழ்த்தப்பட்டது. தாவீதை எதிர்த்த சவுல் ஒன்றுமில்லாமல் ஒளிந்தான். நான் உன் கையை பிடித்திருக்கிறேன்.
என் ஞானம் வல்லமை உன் மூலமாக பாய்ந்து செல்லும். ஏசாயா 41:13 கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் உன் வலக்கரத்தை பிடித்து உனக்கு துணை இருக்கிறேன் என்று. இதற்கு முன் 41ஆம் அதிகாரம், அதே அதிகாரத்தில் 11-12 ஒரு கூட்டம் உங்களை பார்த்து எச்சரிக்கிறது, எரிச்சல் அடைகிறது. ஒரு கூட்டம் வழக்காடுகிறது, ஒரு கூட்டம் போராடுகிறது உங்களோடு. உங்களுக்கு நன்மையே வரக்கூடாது, இந்த இடத்தில் இருக்கக்கூடாது, முன்னேறக்கூடாது என்று எப்படி ஒழித்துவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது. அப்போது சொல்கிறார், நீ துணிந்து நில், நான் உன் வலதுகரத்தை பிடித்து உன்னை துணை இருக்கிறேன். சரி, என்ன ஆகும்? எரிச்சலானவர்கள் எல்லாம் லச்சை அடைவார்கள். உங்களோடு வழக்காடினவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார்கள். போராடினவர்கள் தேடினாலும் காண மாட்டீர்கள். படித்து பாருங்கள், துரத்துவார் இல்லாமல் ஓடி போவார்கள். இதுதான் நெட் ரிசல்ட். கர்த்தர் உங்களது கரத்தை பிடித்திருப்பது எதிரியின் கண்களுக்கு தெரியாது. ஆனால் அவன் ஒன்றுமே செய்ய முடியாமல் குழம்பி போவான். ஏன் நம்ம ஒன்று நாள் செய்ய முடியவில்லை, என்னெல்லாம் பேசலாம், என்னெல்லாம் பண்ணலாம், வந்தோமே, ஒன்றுமே முடியவில்லை. அவனை குழம்பி போய்விடுவான். பயம் அவனை பிடிக்கும், ஓடி போவான். கர்த்தர் உங்கள் கையை பிடித்திருப்பதை நீங்கள் கண்டீர்களா, உணர்ந்தீர்களா? இரண்டும் இல்லை. அந்த வார்த்தை, அவரது உண்மை தன்மை, உன்னை நான் பிடித்திருக்கிறேன் என்று சொன்ன தன்மை அப்படியே லிட்ரலாக நீங்கள் ஃபீல் பண்ணுகிறீர்கள். ஆம், என் கையை பிடித்திருக்கிறார் என்று ஆவியில் உணர்கிறீர்கள், நம்புகிறீர்கள். இதுவே வெற்றியின் அடித்தளம். ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் என்னோடு இருக்கிறீர். நான் உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வேன், உம்மாலே ஒரு மதிலை தாண்டுவேன். ஆவியானவர் வழி நடத்துவதனாலே எதிராக இருக்க சகல ஞானிகளையும் வெட்கப்படுத்துவேன். நீர் என்னை பார்த்து பெருமைப்படுவீரப்பா. இயேசுவே நாமத்தில் பிதாவே, இன்றைய சிந்தனைக்கு என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆமேன். ஹல்லேலூயா.